இதெல்லாம் என் அம்மா அப்பா எல்லாரும் ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் செஞ்சாங்க.
ஆ
இந்த முறை கொஞ்சம் கூட ஸ்பெஷலாக நடக்கும், ஒரு முறையும் நடக்கும்.
ஆ
மாதாவின் கோவிலிலே மணி ஓசை கேட்டேன்.
நாற்பது ஆண்டுகள் வழிநடத்தினேன் ஆண்டவரே. ஒவ்வொரு நாள் காலை.
எல்லாரும் அப்படியே பூசை நடந்து கொண்டிருக்கு, போய் கொண்டிருக்கணும் பாருங்க. அப்படியே ஆட்கள் வந்து கொண்டே இருக்கணும். இங்கே பாருங்க, அவ்வளோ மக்கள் கூட்டம் இருக்கு. இங்கே ஒரு ஆள் பூசை முடிச்சுட்டு போய் கொண்டிருக்கிறார். அங்கே கீழே நிற்கணும். வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கிறீங்க? சும்மா இருக்கீங்க? நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு வந்து நாங்கள் காட்டு மாதா, அதாவது வயல் மாதான்னு சொல்லலாம், என்ற ஒரு திருவிழாக்கு தான் வந்திருக்கிறேன். இதோட வித்தியாசமான விழா. நார்மலாக வந்து இங்கே வயல் மாதா வந்து ஆகஸ்ட் மாதம் நடக்கும். மேரி அந்த விண்ணை இந்த நாளுன்னு சொல்லி அந்த நாளுக்கு தான் வைப்பினோம். ஆனால் இந்த முறை வந்து இது ஒலிம்பிக்கால வந்து அது வைக்க முடியாமல் இன்றைக்கு வைக்கணும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, பின்னால் நாங்கள் காட்டுக்கு வழியால் காட்டு மாதா கோயிலுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்க,
இதுக்கு பேர் தான் காட்டு மாதா.
வயல் மாதா தான் சரியான பேராக இருக்கும் நினைக்கிறேன். இல்லை இங்கே பாருங்க, இது நேரத்துக்கு ஆக்கள் வந்துட்டினோம். நாலு மணிக்குன்னு சொல்லினது, ஆனால் நேரத்துக்கு ஆக்கள் வந்து உட்காந்துருக்கணும். நாங்கள் வந்து ஹரே கிருஷ்ணா ஹரே ராமாவுக்கு போயிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் லேட் ஆகிட்டா. ஆனால் பெரிய லேட் இல்லை, இப்போ தான் பூசை எல்லாம் தொடங்கியிருக்கும். வாங்க உள்ளே போய் எப்படி பூசை நடக்குது, மக்கள்கிட்ட இந்த நிகழ்வை பற்றி தெரிஞ்சு கொள்வோம். இதுதான் வயல் மாதா உடைய தேவாலயம். இதுதான் எனக்கு முதலாவது டைம் என்றபடியால் வந்து உங்களுக்கெல்லாம் கூடுதலான பேருக்கு வந்து இதை பார்க்குற ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எனக்கு தான் ஃபஸ்ட் டைம். இங்கே வந்து ஜேசுவோட சிலை ஒன்று இருக்குது. அங்கே பாருங்க, அப்படி ஒரு பெரிய மாதா வந்து கோபுரத்தில் இருக்கு நிற்கிறா. வாங்க பாப்போம் உள்ளே போய் எப்படி இருக்காண்டு. நம்மளோட நண்பர்களை காண இல்லை. எங்கவே
தமிழ்கிழவன் தமிழ்கிழவன்
உள்ளே இருக்கிறீரா? வாங்க அப்படி உள்ளே போய் பார்ப்போம் நம்மளுடைய தேவாலயத்தை. இதுதான் தேவாலயத்துக்குள்ள.
மெழுகு வச்சு வச்சு இங்கே வழிபடினோம். எங்க காணலையா வேற?
ரொம்ப தெரியும். நான் இஸ்லாமிய கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. இன்னும் இன்னும் போய்க்கணும்.
அக்கினியாய் என்மேல் இறங்கி வந்து
என்று சொல்லி தன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் நம் ஆண்டவர் இயேசு நமக்கு விட்டு சென்றிருக்கின்றார். அவருடைய பிரசன்னமாக வாழ்வு தரும் அந்த உணவு நம்முடைய ஆன்ம வாழ்வின் உச்சமாகவும் உடலுக்கும் ஆன்மாவுக்கும் மனதுக்கும் அருமருந்தாகவும் இருக்கின்றது. அதன் நினைவாக பலி செலுத்த நாம் அனைவரும் ஒன்றாக வந்திருக்கின்றோம். இந்த புனிதமான பலியில் நாம் அனைவரும் தகுதியான விதத்தில் பங்கெடுக்கும் பொருட்டு நம்முடைய பாவங்கள் குற்றங்கள் அனைத்திற்காகவும் மனம் வருந்தி இறைவனிடம் மன்னிப்பை வேண்டி மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
நான் பாவியனை ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமைகள் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே,
எல்லாம் அல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமாம்.
என்ன சேவை செஞ்சு கொண்டிருக்கிறீங்களா?
ஓ ஆமாம்.
செக்யூரிட்டி. இந்தியா நிகழ்ச்சியை பற்றி கொஞ்சம் சொல்லிடலுமா உங்களால்? இன்றைக்கு
நிகழ்ச்சி இன்றைக்கு நக்கரண ஆராதனை கொடுக்கணும். ஊர்வலம் மாதிரி சுற்றி கொண்டு முதல் பூசை நடந்தது. இப்போ நீ ஊர்வலம் சுத்த போகணும்.
ஊர்வலம் சுத்த போயிடவா?
இதுக்குள்ள கோயிலை சுற்றி.
ஒவ்வொரு முறையும் நடக்குமா இல்லாட்டி இந்த முறை?
அப்புறம் இந்த முறை கொஞ்சம் கூட ஸ்பெஷலாக நடக்கு. ஒரு முறையும் நடக்கும்.
மற்றது வந்து இதை இந்த முறை வந்து அந்த மாதாட திருவிழா நடக்காதுன்னு சொல்லி இருக்கிறோம், அது உண்மையாவா?
அது உண்மைதான். அடுத்த வருஷம் தான், இந்த முறை இல்லை.
இந்த முறை இல்லை.
ஒலிம்பிக்காக
அப்போ இதான் கடைசி நிகழ்ச்சியா இங்கே நடக்கிறது வயலில் இந்த
அது கடைசி பூசை சமர் சமருக்குது கடைசி பூசை நடக்கும்.
ஆ
பெருநாள் இல்லை இந்த முறை. இந்த ஒலிம்பிக்காக நிப்பாட்டி இருக்கணும்.
ஆ நீங்கள் உங்களோட பேர் என்ன?
டென்னிஸ்
டெனிஸ். எந்த இடம் ஊரில்?
நான் நான் இருந்தேன். பண்ணுங்க.
டிக்டாக், இது யூடியூப்.
வாங்க வாங்க.
அப்போ இன்றைக்கு சாமி ஊர்வலம் சுத்துமா?
சாமி இல்லை, அந்த சப்தா இது கூட சப்தா மாதாண்ட சப்தா கூட மட்டும்
மாதா அது மட்டும் கொண்டு போயிடணுமா? இப்போ எத்தனை மணிக்கு பூஜை முடியும்?
பூசை முடிஞ்சது.
ஆ
இப்போ பாட்டு போய் சுற்றுக்கணும்ல,
ஓகே. இந்த பக்கமா சோத்தி?
இதெல்லாம் சொத்தி.
ஓகே, நன்றி அண்ணா.
அம்மா தாயே, உலக மாய்மையானது என்னை கஷ்டப்படுத்துகின்றது. அந்தர வழியில் அகப்பட்டு பாலகன் போல் திகைக்கின்றேன். அம்மா தாயே, தஞ்சமன்றடைய இடமோ இல்லை, ஆதரவளிக்க மனிதரோ இல்லை, ஆறுதலுக்கு அன்னை.
இங்க பாருங்க, திருவிழா பற்றி கேட்டால் யாரும் சொல்லிடவில்லை இங்க.
ஆ என்ன வேதம் தெரியல.
இவர் தான் எந்த திருவிழாக்கும் பாரர்.
ஆ
இந்தியா திருவிழா பற்றி சொல்லுங்க.
அப்போ வேறு
வருஷா வருஷம் வாரோம், மாதா கும்பிடுறோம். ஆ
மாதா அருள் தாராவா?
மாதா அருள் அருள் தாராள தந்து கொண்டே இருக்கிறான்.
ஒரு பாட்டு ஒன்று பாடணும்.
அதோட இந்த பிரச்சனை முடியுது. ஆ
மாதாவின் கோவிலிலே மணி ஓசை கேட்டேன். ஆ அடி அடி ஒரு பாட்டை பாடு விடு.
பாடல் புத்தகத்தில் ஆராதனை கண்ணீர் என்ற பாடலை பாடுவோம்.
நீங்க எந்த இடம் ஊர்ல?
முல்லத்தீவு
நாங்கள்
பேர்?
வித்யன்
உங்களை எங்கேயோ முந்தி எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கா? அ- அறிமுகப்படுத்த எங்கேயோ முதல்ல எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கா? ஆனால் எங்கேன்னு தெரியல.
எந்த வீட்டு
நீங்கள் தான் பார்த்துருப்பீங்க.
எங்கே இல்லை, அங்க அதுக்கு முதல் வேற எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
அங்கே காசல் கோயிலில் பார்த்துருவீங்க.
எங்க
அன்றைக்கு காசல்.
அந்த
சாசல் அதுக்கு முதலும் எங்கேயோ பார்த்துருக்குறேன். சின்ன சாப்பாட்டு நிலையம் ஒன்று தொடங்கி இருக்கு நம்ம கேண்டீன் மாதிரி.
இதோ இருக்கிறேன் என்று சொல்லி சொல்லுகிற பொழுது பவுல் சொல்லுகிறார், மீண்டுமாக என்னை அவர் அழைத்தார்.
அங்கே ரோல்ஸுகள் சர்பத் எல்லாம் விற்று கொண்டிருக்கணும்.
இப்படியாக சொல், அதை தேர்ந்தெடுக்கிறார்.
இங்க பாருங்க. ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
Bienvenue à Don Bosco. Attends, attends, ici. Non. Ouais, la- l'affiche, le code barre, le code barre, ici. Ici, chérie. Nous ajouter. Voilà. Monte un peu plus haut. Trois, trois, Don Bosco en force.
எல்லாம் காட்டுங்க. நீங்களா எல்லாம் செஞ்சீங்க?
Euh, ouais, இத இதெல்லாம் என் அம்மா அப்பா எல்லாரும் ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் செஞ்சாங்க.
ஆ,
அம்மா
இது என்ன கேக்? முட்டை இருக்கா உள்ள?
ஓ முட்டை முட்டை அங்க
ஆ, ரோல்ஸ் முடிஞ்சா? ரோல்ஸ் முடிஞ்சா? ஆ,
வடை
இங்க பாருங்க, எல்லாம் கடலை பருப்பு வடை.
வணக்கம். பருப்பு வடை எல்லாம் இருக்கு, வாங்க.
வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கா? சாப்பிட்டீங்களா? டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்களா?
ஓ, சூப்பர்.
எல்லாம் அப்ரூவ்ட்.
எல்லாம் ஹோம் மேட்.
எல்லாம் ஹோம் மேட் தான்.
ஹோம்மேட் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சிருக்கு.
என்ன வடை வடை என்ன கிட்ட வடை அம்மா சாப்
அம்மா சாப்பாடு, அம்மா சாப்பாடு.
சொன்ன வடை
நீங்களா வடை கேட்டது?
இல்லை,
ஆ okay.
உங்களுக்கு என்ன வேணும்?
நான் சாப்பிட்டேன் ஏற்கனவே. சும்மா வந்து இப்போ வீடியோ பண்ணுறதுக்காக வந்தேன்.
ஆ,
Hello guys, subscribe to uh, Don Bosco Youth, Instagram, YouTube.
Don Bosco Youth France. Here, uh, where is the Q R code?
Where is that? It's here.
ஐயா, முதல் காட்டுனேன் அந்த பாக்கோட். இங்க பாருங்க, இது பெரிய குரூப் உண்டு. நீங்க எல்லாம் என்ன சர்ச் பாய்ஸா?
Yes, எல்லாரும் நான் தான் பிரசிடென்ட்.
நீங்களும் சர்ச் பாய்ஸா? ஆ, நீங்க பிரசிடென்ட். ஓகே.
சித்தி அங்கே இருக்கிறான்.
ஆண்டி ஆண்டி பக்கத்து வீட்டு ஆண்டி.
ஆன்ட்டி
இன்றைக்கு என்ன இந்த இன்றைய நிகழ்ச்சியை பற்றி சொல்லுங்களேன். இன்றைக்கு என்ன நடக்குது?
இன்றைக்கு இயேசுவின் திருவிழா திரு திருவிழா உடல் அந்த பிரெஞ்சு சாசாக்கம்னு சொல்லுவாங்க.
ம்
ஸோ இன்றைக்கு நிறைய மக்கள் கலந்து கொண்டு இருக்கிறாங்க இந்த திருவிழாக்கு. இன்றைக்கு திருவிழா நற்கருணை வழிபாடு நடக்குது. ஸோ ஒவ்வொரு வருஷமும் முப்பதாம் ஜூன் கடைசியில் நடக்கும்.
ஒவ்வொரு வருஷம் நடக்கிறது அப்படி?
ஏண்டா இந்த மா வருஷம் பதினஞ்சாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இந்த பெருநாள் நடக்காது. ஏண்டா இந்த ஒலிம்பிக்ஸ் நடக்கிறதால இன்றைக்கு நடக்காது.
உண்மையாவா? சில பேர் சொன்னாங்க நடக்குமாண்டு, ஷுவர் இல்லைண்டு.
இந்த பாதுகாப்பு உறுதி செய்யறது கொஞ்சம் கஷ்டம்.
ஆ
இப்போ அது கேன்சல் பண்ணிருப்ப போல.
அப்போ இதுதான் பெரிய திருவிழா சம்மருக்கு.
இந்த வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு இதான் கொஞ்சம் பெருசு. அதுதான் இந்த கொஞ்சம் நிறைய சனம் வந்திருக்கு. அட்லீஸ்ட் ஒரு ஆயிரத்துக்கு ஆயிரத்துக்கு மேலே வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆயிரத்து பேர் வந்துருக்காங்க.
ஸோ எங்களுக்கு சந்தோஷம்.
உங்களோட பேர் என்ன?
என் பேர் யனிக், இவர் பேர் யசு யசு யசு, இவன் பேர் ஜோ ஜான்சினா.
அவனோட
இந்த ஓமன்ரி பிரான்ஸில் ஒவ்வொரு பணித்தளத்து பணித்தளம் இருக்குது. ஒரு பதினஞ்சு பணித்தளம். நாங்கள் அந்த பணித்தளம் மாதிரி தான் இந்த யூத்துண்டு இளையோர் மன்றம்.
பதினஞ்சு பேரா?
ஸோ நாங்களும் எங்கிற முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்கிறோம். கடைசியில் எப்படி நாங்கள் தான் இந்த கதிரையெல்லாம் தூக்க வேண்டும், இந்த அடுக்கிறதுக்கு நாங்கள் தான் எங்களாம் தூக்குவாங்க.
நீங்கள் தான் நிறைவேற்றி வைக்கணும்.
அதான் அதான். ஸோ பார்ப்போம்.
அப்போ கஷ்டமா இல்லையா? எவ்வளோ நான் காலமையிலேருந்து நிற்கிறீங்களா?
ஓ இங்கே என்ன ஒரு ஒன்பது மணி
ஒன்பது மணிலேருந்து நிற்கிறீங்களா?
ஹெல்ப் ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்தோம். கண்டினியூ ஒரு ஒரு மணி போலாம் வச்சோம்.
ஆ ஆ
எங்க யூத்
எங்கே இருக்குது இந்த டொ டொன் பாஸ்கோ?
டொன் போஸ்கோ, புனிதர் டொன் போஸ்கோ.
இல்லை எந்த இடத்துல இருக்குது? எந்த எந்த இடத்துல இருக்குது?
நாங்கள் பரிசில் நிற்கிறோம்.
பாரிஸ்லாம் இருக்கிறீங்களா?
எல்லா உறுப்பினர்களும் ஒவ்வொரு பணித்தளத்தை வராங்க. சாஸ்
எத்தனை பேர் இருக்கிறீங்க டோட்டலாக? டோட்டலாக எல்லாருமே இங்கேயே இருக்கீங்க இன்றைக்கு?
ஒரு இன்றைக்கா மொத்தமாக ஒரு அறுபது பேர்
இல்லை மொத்தமாக எவ்வளோ பேர்? ஆனால் இன்றைக்கு எல்லாரும் வரல.
எல்லாரும் வர முடியும். என்ன இன்னும் கொஞ்சம் லீவ் எல்லாம் வந்திருக்கு, எக்ஸாமும் நடக்குது.
ஓகே ஓகே. ஸோ வியூவர்ஸுக்கு என்ன சொல்கிறீங்க?
வியூவர்ஸ், ஸோ எல்லாரும் God bless you, stay prayed up and
மறக்காம எங்கட இன்ஸ்டாகிராம் பேஜை பாருங்க,
நீங்கள் யூத்தா இருந்தால் எங்க எங்கள் குரூப்பில் வாங்க பாருங்க, சந்தோஷமா இருக்கிறோம், எல்லாரும் வடிவாக இருக்கிறோம். இந்த இந்த பொடியன் மாதிரி
இந்த என்ன மாதிரி
ஃபுட்பால் செய்யலாம், இந்த செக்யூரிட்டி செய்யலாம், பிளட் பிளட் டொனேஷன் செய்யலாம்.
நிறைய ஆக்டிவிட்டிஸ் செய்கிறீங்க. ஓகே, பிளட் எல்லாம் கொடுக்குறீங்க, டொனேஷன்,
போர் போர் பீப்புளுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம்.
நிறைய சேவை செஞ்சு கொண்டு இருக்கிறீங்க.
எஸ், நிறைய humanitarian action and yeah
Paris Tamilan
Hello Paris Tamilan, subscribe to Paris Tamilan.
எல்லாருக்கும் நன்றி.
thank you.
மறந்திட்டாலும் மறந்திடாதவர், சோதிகளின் பிதாவாம் இயேசுவானவர். சூழ்நிலைகள் மாறினாலும் இயேசு உன்னை மறப்பதில்லை. படும் சூழ்நிலைகள் மாறினாலும் இயேசு உன்னை மறப்பதில்லை. சிலுவையில் ஜீவன் விடும் நேரத்திலும் வெறுக்கவில்லை. சிலுவையில் ஜீவன் விடும் நேரத்திலும் வெறுக்கவில்லை. உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார். உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார்.
உன்னை உள்ளங்கைகளில் அந்த பாலைநிலத்திலே கடந்த பொழுது, இதோ நீ மேகமாய் வந்தீரே, நீ நெருப்பாய் வந்தீரே, கால்கள் கொப்பளிக்காதபடி ஆடைகள் நைந்து போகாதபடி நாற்பது ஆண்டுகள் வழிநடத்தினேன் ஆண்டவரே. ஒவ்வொரு நாள் காலையில் எழுந்து நான் பயணிக்கிற பொழுது என்னோடு துணையாக இருந்தேன், கால்கள் கல்லில் மோதாதபடி ஆண்டவரே என்னை பாதுகாத்து வழி நடத்தணும் சொல்லி ஆண்டவரிடத்தில் மன்றாடுவோம். உங்கள் குடும்பத்தை ஒப்புக் கொடுங்கள், உங்கள் கணவனை ஒப்புக் கொடுங்கள், மனைவியை ஒப்புக் கொடுங்கள். என் கணவனை உதாசனப்படுத்தி இருக்கிறேன், என் மனைவியை நான் மதித்ததே இல்லையா, ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவர் என் வாழ்க்கையை துணையவர், அவரை நான் அன்பு செய்ய வேண்டும், நான் நேசிக்க வேண்டும், என் வார்த்தைகளால் அவருடைய காயத்திற்கு நான் மருந்தாக வேண்டும் என சொல்லி என்னிடத்தில் மன்றாடுங்கள். மாமனாரை மாமியாரை விட்டு கொடுத்து பேசியிருக்கீங்களா? வீட்டுல இதுக்கு இருந்தா தொல்லைன்னு சொல்றீங்களா? எப்படா ஒளியன்னு சொல்றீங்களா? எங்கேயாவது ஆசிரமத்துல எங்கேயாவது ஹவுஸ்ல சேப்பன்னு சொல்றீங்களா? நீங்கள் உங்கள் தலைகளுக்கு மேலால் தொங்குகிற சாபத்தை வாங்கிட்டு இருப்பீங்க. அவர்களை உங்கள் தாய் தகப்பனை போல அன்பு செய்யுங்க. நற்கருணை ஆண்டவர் தாமே உண்மையாய் மனதுருகி நீங்கள் வேண்டி கேட்கிற நண்பர்களே, நெகேமியா சொல்லுகிறபடி ஏற்றுக்கொள்ளுகிற உரிமைகள் கொடுக்கிற ஒரு நல்ல அரசும் தலைவர்களும் வரும்படியாய் ஆண்டவரிடத்திலே மன்றாடுவோம். நாம் வாழ வந்திருக்கிற நாட்டிலே இன்னும் முழுமையான உரிமைகள் கிடைக்காமல் இருக்கலாம். யோசுவாவுக்கு சொன்னார்ல, உன் காலடி படுகிற இடத்தை உனக்கு தருவேன்னு சொல்லி. இந்த தேசத்தில் நாம் உரிமை குடிமக்களாய் வாழுகிற அதிகாரத்தை, உரிமை பிள்ளைகளாய் வாழுகிற அதிகாரத்தை அரசு விரைவில் தரும்படியாக மன்றாடுவோம். அது உமக்கே தெரியும், தேவன் பயன்படுத்துகிறீர், இது யாருக்கு புரியும்? உதவாத என்னில் நீர் உறவானி, நீங்க இல்லாம என்